திருச்சி மாநகராட்சியில் நிலவும் நிர்வாக சீர்கேடுகளை கண்டித்து ஆகஸ்ட் 20-ந்தேதி AIADMK சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திருச்சி மாநகராட்சியில் மக்களின் அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்படவில்லை. அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக முந்தைய AIADMK ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களை முறையாக பராமரிக்கவில்லை. இதனால் மக்கள் சிரமப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். திருச்சியில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணிகள் 3 ஆண்டுகளாக ஆமை வேகத்தில் நடைபெறுகிறது. இதனால் சாலைகள் குண்டும் குழியுமாக காட்சியளிப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். சொத்து வரி, வீட்டு வரி, குப்பை வரி, பாதாள சாக்கடை இணைப்பு கட்டணம் உயர்த்தப்பட்டதால் மக்கள் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். மக்கள் மீது சிறிதும் அக்கறை இல்லாமல் செயல்படும் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து ஆகஸ்ட் 20-ந்தேதி AIADMK சார்பில் திருச்சியில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். முன்னாள் அமைச்சர் மோகன் தலைமையில் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுகவினர் திரளாக பங்கேற்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.